102வது நாள் பணப்பெட்டி தினம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் சீசன் 8 84வது நாள் அன்ஷிதா எவிக்ட் ஆகும்போது நான் பிக் பாஸ் ஹவுஸ்ல ஆடியன்ஸா கலந்துருந்தேன். என்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பணப்பெட்டி தினம்ங்க. 5 லேக்ஸ் பணப்பெட்டிக்கு வந்து பயங்கரமான சண்டை நடந்தது. சௌந்தர்யா கஷ்டப்பட்டு சண்டை போட்டு போனவங்க பாதியிலேயே திரும்பி வந்துட்டாங்க. பட் எனக்கு என்னமோ அது வைஸ் டிசிஷன் நினைக்கிறேன். பவித்ரா அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துட்டு 2 லேக்ஸ் வின் பண்ணாங்க, சூப்பரா பண்ணாங்க. விஜய் விஷால் போயிட்டு குவிக்கா போயிட்டு உடனே எடுத்துட்டு வந்துட்டாரு, 5 லேக்ஸ் வின் பண்ணிருக்காரு. வனிதா விஜயகுமார், ஜோவிகா விஜயகுமார், அப்புறம் ராபர்ட்லாம் இன்னைக்கு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்தோட டீசருக்காக வந்திருந்தாங்க. அவங்க வந்தது கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டா இருந்தது. ஜாக்லின் 8 லேக்ஸ்க்காக ஓடிட்டு 2 செகண்ட் லேட்டா வந்ததுனால அவங்க வந்து இன்னைக்கு எவிக்ட் ஆயிட்டாங்க. அன்பார்ச்சுனேட்னு சொல்லலாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தது ஜாக்லின் இன்னைக்கு போனது. One of the final contestants கண்டிப்பா வின் பண்ற அளவுக்கு வருவாங்க, ஃபைனல் டே வரைக்கும் வருவாங்கன்னு நினைச்சது. துரதிருஷ்டவசமா அவங்க இன்னைக்கு வெளில போயிட்டாங்க.